போட வேண்டிய பாட்டு அது இல்ல, எரியுதடி மாலா.
எரியுதடி மாலா.
வேணாம், 12ஆம் நம்பர்ல போடு, அதான் போட வேணாம்.
பேன 12ஆம் நம்பர்ல வை.
நாசாவில இருக்க வேண்டிய ஆள்ரா, ஆனா இங்க இருந்து என் கூட நாசமா போறியே இந்த மழை.
மனசுல
அவன் கிடக்குறான், அது நல்லா இருக்கு. அவனை தொங்கி பார்க்கவா?
என்னடா இது, மதுரைக்காரனுக்கு வந்த சோதனை.
மயிலாட இந்த நண்பன் அதை பார்த்து ஓட.
கூத்தா இருக்கும்.
உங்களுக்கு சொல்லலாம் வந்து சொல்லிக்கிட்டு இருக்கும்போது
இதுல ஒண்ணும் குறைச்சல.
வெளியே போன இவர் அப்படி குறுக்க வட்டி கடமை செய்யும்.
நேர்மை, கருமை,
டஸ்ட் கரைஞ்சிருவாங்கன்றதுக்காண்டி இந்த மலைக்குள்ள கூட ஏறி திறப்பால கட்டுறா அப்படி. வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இது வந்து பார்த்தீங்கன்னா பண்டத்தரிப்பு சந்தி. இப்போ நாங்கள் நிற்கிறோம் பண்டத்தரிப்பு சந்தி. இங்கே இருந்து இது எரிபொருள் நிரப்பு நிலையம். நான் வந்து என்னுடைய நண்பரை நீண்ட நாட்களுக்கு சந்தித்தேன். நல்லா அவரை பார்த்து அவரை சந்திச்சுட்டு
இவன் என் ஃப்ரெண்டு மேடம்.
என்ன வீடியோ எடுக்கிறோம், என்ன வீடியோ பார்த்தீங்கன்னா இவர் தான் என்னுடைய நண்பர் அருண் பிரசாத். இவர் தான் இந்த கனரக வாகனத்தை ஓட்டுநர். போலாமா?
போலாமே.
நாம வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய நண்பனை சந்திச்சதை ஒரு பில்டப்பாக உங்களுக்கு சொல்லலாம். அவன் வந்து சொல்லிக்கிட்டு இருக்கும்போது
இதுல ஒண்ணும் குறைச்சல.
வெளியே போன இவர் அப்படி குறுக்க வட்டி வீடியோ குழப்பிட்டாரு. அதுக்கு நான் காரணம் இல்லை, அவர் தான் காரணம்.
Note this point, your honour.
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
போயிட்டு
என்ன தெரிகிறது?
ரெக்கார்ட் ஆகுது. நாங்கள் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வவுனியாவை தாண்டி பூனாவைன்னு சொல்லி இருக்கிறதுல அங்கே கேலத்தன்னு சொல்லி ஒரு பிளேஸ் இருக்கு. கேரத்தம் அவர் இடத்துல டஸ்ட் இதை போயிட்டு இருக்கோம். வாங்க அந்த பிளேஸை பார்ப்பேன். ஏற்கனவே நான் இந்த பழைய யூடியூப் சேனல்ல 2-3 காணொலி போட்டிருக்கேன் இது சம்மந்தமா. அந்த வீடியோ போய் திருப்ப நான் இதில் பதிவிடுவேன். வளமையா நீங்க தரக்கூடிய ஆதரவுக்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோ உங்களுடைய ஆதரவை அதேதான். ஆனா என்ன, இவன் கூட வீடியோ பார்க்க மாட்டான், அது எனக்கு தெரியும். அதான் போடுவேன், அது என் கடமை.
ஏம்மா சேர்க்கை சரியில்லை.
ஏ அஜினரி பில்லு கூட வாட்டு.
அடிக்கிற வெயிலுக்கு இப்ப போட வேண்டிய பாட்டு அது இல்ல. எரியுதடி மாலா.
எரியுதடி மாலா.
வேணாம், 12ஆம் நம்பர்ல போடு. அதான் போட வேணாம்.
பேன 12ஆம் நம்பர்ல வை.
ஐயோ
ஐயோ குறுக்கு வேற. ஒரு வழியா நாங்க இப்ப பரந்தனுக்கு வந்திருக்கோம். இப்பதான் நாங்க பரந்தன் சந்திக்கிட்ட வந்திருக்கோம். பரந்தன். ஆனா இன்றைக்கு கொஞ்சம் வெயில் குறைவா இருக்கு. இப்ப 2-3 நாளா மழை தானே, அதால தான் பரவாயில்ல. கிளிநொச்சி உங்களை அன்புடன் வரவேற்கின்றது.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் முருகண்டி கச்சான் வாங்க போகிறேன். முருகண்டி பிள்ளையார் கோயிலுக்கு கொஞ்சம் முன்னுக்கு தான் அந்த கடை இருக்குது. இந்த கடையில் கச்சான் நல்ல மலிவு, ஆனால் நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். இங்கே வந்து எந்த நேரம் பார்த்தாலும் கச்சான் வறுத்து கொண்டு இருப்பாங்க. கச்சானும் இருந்துச்சு, வறுத்த கச்சானும் இருக்குது. நாங்கள் வறுத்த கச்சான் தான் வாங்கினோம்.
ஒரு அடி கச்சான் வாங்கியாச்சு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ கச்சாலும் 200 ரூபா. ஆனால் உண்மையாலேயே டேஸ்ட்டாக இருக்கு, நல்லா இருக்கு. முருகண்டிக்கு கொஞ்சம் முன்னு, அது கடலை 100 ரூபா வருது இல்லடா. ஸோ எங்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனை என்னன்னு சொன்னா அந்த பெல்ட் மாட்டிக்கிச்சு, வருது இல்லை. அவனை தொங்கி பார்க்கவா?
என்னடா இது, மதுரைக்காரனுக்கு வந்த சோதனை.
வந்துட்டு வந்துருச்சு வந்துருச்சு. நான் மதுரைக்காரன்டா.
நானும் மதுரைக்காரன் தான்டா.
அடே ஓட. இதுதான் முருகன். இதுதான் முருகண்டி ஆலயம். இது முருகண்டி ஆலயம். மாம்பரிய முருகன். மலை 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 நனைவோம். நாங்க இப்ப புளியங்குளத்துக்கு கிட்ட வந்து விட்டோம். நல்ல மழை அடிச்சு விட்டுது.
என்னுள்ளே, உள்ளே. வா, வா. ரொம்ப நல்லா இருக்கு மலை. என்ன ஒண்ணுமே தெரியல.
என்ன கண்ணு கூசுது?
குடைக்குள் மலை கேள்விப்பட்டிருக்கேன், ஆனா இது டிப்பருக்குள் மலை கேள்விப்பட்டிருக்கீங்களா? இங்க பாருங்க. என்னடா தண்ணியில அவ்வளவு.
தும்புக்கும் போறது இல்ல, யார் தும்புக்கும் போறது இல்ல.
என்ன சுடுவா? ஆ, கடலை சுடுவா? நல்லா இருக்கு மலைக்குள்ள கடலை சாப்பிட்டுட்டு. இது ஏன்டா இப்படி சொல்லுது? அங்கிட்டு அங்கிட்டு இருக்கட்டா. அது என்னந்த பாட்டு? டருக்கிட்டு டக்கிட்டு டக்கிட்டு டன்னுக்கிட்டு டக்கிட்டு டக்கிட்டு. அந்த பொம்மை ஆடுது அப்படி. என்னடா பார்த்து கடலை சாப்பிட்டு கொண்டு சொருகிட்டாங்க. ஐயோ, பாவம். இந்த வாலிப வயசுல எல்லாருமே பீச்சு பார்க்குன்னு பொம்பளை பிள்ளைகளை கூட்டிட்டு போய் கடலை விடுவானுங்க. ஆனா நான் பாருங்க, கடலை போடுறது கேள்விப்பட்டிருக்கேன். நான் இப்ப பாரு, இதான் அந்த கடலை போடுதலா? இருட்டா இருக்கு. நாங்க இப்ப வவுனியாக்குள்ள வந்து விட்டோம். பேருந்து நிலையம், புதிய பேருந்து நிலையம் அப்படின்னு சொல்ற பேருந்து நிலையம் வேண்டாங்கிறது. எங்க நீ கிடக்கு?
மரத்துல வேணா இருக்கு.
நான் அந்த அந்த ஒன்றை தான் கண்டுறேன். வெறுலி மஞ்சால பக்கம்ல குளுமையா கண்ணுக்கு குளிர்ச்சியா இருக்கிற பாக்குறதுக்கு. ஸோ வாவ், எத்தனை மைல்? 1 2 3 4. அழகு மயிலாட என்ற நண்பன் அதை பார்த்து ஓட.
ஒரே கூத்தா இருக்கும்.
ரைட்டு, அது முடிஞ்சு. கஜ்ஜு பழம் இருக்கு, ஆனால் புடுங்க இயலாது, ரொம்ப தூரமா இருக்கு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் பூனாவை என்று சொல்லக்கூடிய சிங்கள மக்கள் வாழக்கூடிய ஒரு பிரதேசத்துக்குள்ள தான் நுழைஞ்சு போய் கொண்டிருக்கோம். அந்த கிரேசருக்கு டஸ்ட் ஏத்துறதுக்கு. ஆனால் போகிற வழியெல்லாம் கச்சி பழம் இருக்கு, மாம்பழம் இருக்கு,
ஏதோ பேய் இருக்கின்றானுங்க,
மயில் எல்லாம் கூட்டம் கூட்டம் அடிக்குது, சோழன் இருக்கு,
பிசாசு இருக்கின்றானுங்க.
என்னத்த சொல்ல, அதுல இருக்கு, கொஞ்சம் உயரத்துல இருக்கும் அதுக்கு. நிப்ப, நிப்ப. கொஞ்சம் பின்னுக்காரா. ஒன்றுதான் முடிங்க.
ஜெயிச்சிட்டோம் பாரா.
சாப்பிட்ட சாக எல்லாம் மாட்டேன். நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
வெள்ள மிதக்கிற மாதிரியே பீலா இருக்கே.
அவன் கிடக்குறான், அது நல்லா இருக்கு.
கிடக்குறான்.
என்ன இது?
தாது.
ஆனா நல்லா இருக்கலாம். நாளைக்கு அந்த காய் தானே ஒரு மாதிரி இருக்கும். பரவாயில்ல. இந்த ஆட்டோ நிக்குது நடு ரோட்ல, அது இந்த காட்டுக்கு. நாங்கள் ஒரு வழியாக கிரேசருக்கு வந்துட்டோம். இங்கே வந்து குவாரி கிரேசர் ரெண்டும் ஒண்டா இருக்குது. அதில் வெடி வைக்க போகிறாங்கன்னு சொல்லி எங்களை மறிச்சிட்டாங்க. என்னோட நண்பர் வந்து பார்த்திங்கன்னா பில் போட போயிட்டுருக்கார். அந்த டிப்பர் வந்து புல்லு சாப்பிடுவா, அதான் புல்லு கேட்டா புளியை கொடுத்துருக்கு சாப்பிட. ஆனா உண்மையா காட்டுப்பட சென்றால் என்ன
மனசுல
அந்த ஃபீலிங் தான். ஆனா டெய்லி இங்க வந்துட்டு போனா நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. டெய்லி வந்துட்டு போனா. என்ன மாடல் மச்சிங்க பத்தீங்க? என்னது இது? என்ன பிரச்சனை பாத்தீங்கன்னா, இவர் அந்த டிப்பர் பெட்டி வந்து சாதா ஓட்ட நாங்க ரஸ்தானே ஏத்தப்புறோம். அது போயிரு ஓட்டதை காட்டி இளையா குள்ளைய வச்சு வரைச்சிட்டு இருக்கா அப்படி. இதுதான் ஒரு மிகப்பெரிய ஆர்ட். இதை வரைந்த ஆர்டிஸ்ட் வர்றார்.
முன்னாடியே தெரியுமா?
இதான் அந்த கிரேசர்.
வந்து பாத்தீங்கன்னா மழை கொட்டை மாதிரி இருக்கு. ஆனா climate நல்லா இருக்கு. யாழ்ப்பாணம் நல்லா தான் இருக்கு இந்த நேரம். ஆனா இது குளிர் ரொம்ப நல்லா இருக்கு. என்ன சொல்றேன்னு தெரியல.
என்ன உங்கள்ட்ட சொல்றது?
அங்க இருட்டால இருக்கு. வெளியில சோன்னு மழை கொட்டை வலிக்குது. நாங்க உள்ள வந்துட்டோம். இந்த மேகமூட்டத்தை வேற ஒண்ணுமே தெரியலையே. நாங்க வந்து பெரிய மழைன்றதால டிப்பருக்குள்ள இருக்கிறோம். ஆனா என்ன செய்ய வேண்டியதா கிடக்கு, டிப்பருக்குள்ள ரெயின் கோட் போட்டிருக்கோம். உள்ள ஃபுல்லா தண்ணியா கிடக்கு. ஆனா உள்ள ரொம்ப வெக்கையா இருக்கு. எரியுதடி மாலா மேடம் 12ஆம் நம்பர்ல போடுற லெவலுக்கு வந்தாச்சு. உண்மையை சொல்லணும்னா நாங்க இவ்வளவு நேரத்துக்கு போயிருக்க வேணும். அந்த டிப்பர் எங்கட டிப்பர் பின்னு தான் வந்தது. என்னுடைய நண்பன் வந்து என்னன்னு சொல்றது, ஒரு இங்க பாருங்க அப்படி வந்து ரொம்ப நல்லவன்.
ஐயோ,
அந்த அண்ணா கேட்டாரு, அதால தான் அடுத்ததா ஏத்துறேன்னு சொல்லிட்டேன். ஆனா மழை வந்துட்டு இனி ஏத்துவாங்களா தெரியல, பாப்போம். அவர் அந்த டிப்பர் தான். அவங்க எங்களுக்கு பின்னி தான் வந்தவங்க. உண்மையை சொல்லணும்டா எனக்கு இது பேப்பரை பாக்குற மாதிரியே ஃபீலிங்கா இருக்கு. மின்னல் அடிக்குது, இடி இடிக்குது, இவன் வேற டஸ்ட்டுக்கு போடுறா, டிப்பர்லாம் ஆடுது, ஒரே பயமா இருக்கு. ஆனா ஜாலியா தான் இருக்கு.
நீங்களா யாருடா?
முடியலடா. ஏதாவது வீட்டுல இழுத்து முடிக்கணும் மரத்தை இழுத்து கட்டுக்கலாமோ? வெளியில தான் மழை பெய்யுது பாருங்க. டிப்பருக்கு இருக்கிற பயம் நனைஞ்சு போயிருக்கா. தண்ணி தண்ணி எங்க பார்த்தாலும் தண்ணி.
கிட்ட மழை
இங்க ரெயின் கோட்டால தண்ணி ஓடுது. என்னத்த சொல்ல, எந்த பக்கம் பார்த்தாலும் வெஞ்ச வாட்டிலேயே இருக்கு இந்த மழை. நீ எல்லாம் நாசாவில இருக்க வேண்டிய ஆள்றா. ஆனா இங்க இருந்து என் கூட நாசமா போறியே. இந்த மழை இவ்வளவு மழை இவ்வளவு இடி அடிக்குது, அதுக்கு மத்தியில இதெல்லாம் செய்யற பயம் இல்ல.
ஏய்
என்ன தெரிகிறது?
தெரிகிறது
28. அந்த காத்து நல்லா இருக்குடா. டேய், டேய், டேய்.
சத்தம் எல்லாம் கேக்குது. ரோட்டு எங்கடா வந்த மாதிரியே காலையில. யாருக்காக
யார் பெற்ற
அடாது மழை பெஞ்சாலும் விடாது தன் கடமையை கடமையை செய்யும்.
கரைஞ்சு போயிருமுடாப்பா.
நேர்மை, கருமை,
டஸ்ட் கரைஞ்சிருவா வேண்டதுக்காண்டி இந்த மலைக்குள்ள கூட ஏறி தரப்பால கட்டுறா. அப்படி கடையில போட வச்சிருக்கல, அது போன் நினைஞ்சிடும். என்ன மழை இன்றைக்கு.
ஊர் கும்பிடும்.
தம்பி என்ன செய்றீங்க? வாரீங்களா எங்களோட யாழ்ப்பாணம் போ. பாவம் எப்படி இருந்தா மனுஷன்.
ஒரு காலத்துல ரொம்ப சந்தோஷமா.
வரையக்க எப்படி இருந்த ரோடு இப்ப வர வெள்ளம் தண்ணி சேறு சததி எல்லாம் சேர்ந்து ஒன்னா இருக்கு.
கல்லுக்கு இருக்கு, முள்ளுக்கு இருக்கு, பாதை எங்க இருக்கு, ஒன்றும் தெரியாத சுத்தமாக
இவன் காஸ்டியூம் எல்லாம் மாத்திட்டு இருக்கான். காட்டுல இருட்டா கிடக்கு. அது இப்படியே போவோம்.
விருப்பமே இல்லை.
அண்ணன் லிஃப்ட் கேட்டு வராரு. கிரேசர்ல வேலை செய்றாங்க. நாங்க ரொம்ப சின்ன படியாங்க, ஒன்லி தண்ணி மட்டும் தான் குடிப்போம். பாத்தீங்கன்னா வவுனியா டவுனுக்கு வந்துட்டோம். உண்மையா இலங்கை போலீசாரை வந்து நாங்க வாழ்த்து தான் வேணும். பாருங்க, இந்த மலைக்குள்ளேயும் அவை தங்களோட கடமை செய்யணும். இலங்கையில பிறக்கிறதுக்கு கொடுத்து வச்சிருக்கணும்.
டேய் டேய் டேய்.
நாங்க சாப்பிடலாம்னு கடைக்கு வந்திருக்கோம். ஆனா சரியான மழையா இருக்கு. நாங்க நிக்கிறது கனகராயங்குளத்துல.
ஸோ ஒரு வழியாக நாங்கள் அந்த டஸ்ட்டை கொண்டு கிரேசருக்கு வந்துட்டோம், பறிக்க போகிறோம். ஸோ அப்படியே நான் இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஓகே, உங்கள் சப்போர்ட்டை வளமையாக தராங்க, உங்களோட சப்போர்ட் தாங்க. ரொம்ப நன்றி. Bye bye. So எங்களோட கிரேசரில் நாங்கள் டஸ்ட்டை பறிக்கிறோம்.